பூ மலர்ந்த பாதைகள் பகுதி 2. சுயநலம் அதிகரிக்கும் போது பந்தபாசம் அகன்று விடுகிறது. குமரேசனுக்கு ஆசை அதிகம். அதைவிட சோம்பேறித்தனமும் அதனால் ஆன கோபமும் கோபத்தின் வெளிப்பாடாய் குரூர புத்தியும் உண்டு. அவனுக்குள் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. பெரிய பணக்கார வீட்டு பெண் தன்னுடைய மனைவி, அள்ளித்தரும் மாமனார் வீடு, படாடோபம், கௌரவம், அந்தஸ்தாய் வாழ விரும்பியவன். ஆனால் அவனது கல்யாணம் ஒரே கேலிக்கூத்தாய் போனது. நண்பர்கள் மத்தியில் தலைக்குனிவு, அவமானம். எந்த வேலையும் நிரந்தரமாய் இல்லை, வருமானம் இல்லை. அதட்டி உருட்டி அடிமையாய் நடத்தும் மாமனார். அவனின் கோபம் எல்லாம் கஸ்தூரியின் மேல் தான் பாய்ந்தது. அவளின் அழகு அவனை மிரட்டியது. நிதானமும் அமைதியும் அவனை குனிய வைத்தது. சந்தேக பேய் ஒன்று உள்ளே புகுந்து அவனை ஆட்டி படைத்தது. வீட்டில் கூட யாருமில்லை என்றால் தான் வெளியில் போகும்போது கஸ்தூரியை உள்ளே வைத்து பூட்டிவிட்டுத்தான் போவான். கஸ்தூரிக்கு பழகிவிட்டது. அவள் மௌன மொழி பழகியிருந்தாள். அந்த மொழியில்தான் அவள் குமரேசனுடன் பேசினாள். எதிர்த்து நின்று வாயாடினால் குமரேசன் இன்னும் ஆங்காரமாகி விடுவான். ஏனோ கஸ்தூரியை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்குள் ஒரு வெறி கிளம்பிவிடும். அவன் கனவுகளை ஆசைகளை எல்லாம் அழித்தவள் அவள் தான் என்ற ஓர் உணர்வு. எதிர்த்து நிற்காமல் பணிந்து போவதும் பிறந்த வீட்டில் சண்டை போட்டு பணம் வாங்கும் சாமர்த்தியமும் இல்லாமல் கஸ்தூரி இருந்தாள். அவளை கழற்றி விடவும் அவன் பலமுறை முயற்சி செய்தாலும் சுவற்றில் அடித்த பந்தாய் கஸ்தூரி அவனிடமே திரும்பி வந்தாள். பிறந்த வீட்டுக்கு ஓடு என்று குமரேசன் துரத்தினான். வாழ்வோ சாவோ புகுந்த வீடுதான் போ என்று அப்பா துரத்தினார். நசுங்கி உதைப்பட்டாள் கஸ்தூரி. தனக்கு எந்த ஆதரவும் எந்த பக்கமும் இல்லை என்பதை காலம் அவளுக்கு உணர்த்தியிருந்தது. கஸ்தூரி பிறந்த பிறகு தான் கஷ்டம். ஜாதக பிரகாரம் தான் பிறந்த நேரம் சரியில்லை, அதனால் தான் நஷ்டம் என்று நம்பும் பெற்றோர்கள். மூத்தது பெண்ணாய் பிறந்த எரிச்சல். எப்படியோ தாட்டி விட்டால் போதும் என்று தள்ளிவிட்ட பிறகும் அவள் வந்து வந்து நிற்பது அப்பாவுக்கு எரிச்சலை தந்தது. சல்லிக்காசு தர மாட்டேன் என்றாலும் குமரேசன் அடித்து விரட்டுவது மட்டும் நிற்கவில்லை.
கஸ்தூரி படும் சித்திரவதைகள் பெற்றோர் மனதில் பதியவில்லை. அவர்கள் பொறுப்பைத் தட்டிக் கழிப்பதிலும் அந்தஸ்து கௌரவம் என்பதிலும் மூழ்கியிருந்தார்கள். சில பெற்றோர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். பெற்ற பெண்ணுக்கு நல்ல வாழ்வை ஏற்படுத்தித் தந்து மகிழ்ச்சி தர வேண்டும் என்பதை விட தங்கள் பாரம் தீர்ந்தால் போதும் என்று தான் நினைக்கிறார்கள். வாழ்வோ சாவோ அவள் புருஷன் வீட்டில்தான் என்று உணர்வு. வாழாவெட்டியாய் தங்கள் வீட்டில் இருப்பதை விட புருஷன் வீட்டில் இறந்தாலும் கௌரவம் என்று நினைக்கும் பெற்றோர்கள். பெண்ணின் சுய கௌரவம், அவளுக்கு என்று ஒரு நல்ல வாழ்வு, அவளும் ஒரு மனுஷி என்ற உணர்வுகளை யாரும் புரிந்து கொள்வதில்லை. கஸ்தூரிக்குள் ஒரு தீ ஜுவாலை முழங்கிக் கொண்டிருந்தது. எரியும் தீக்கு நடுவில் இரும்புக் கூண்டில் அடைபட்டது போன்று மூச்சு திணறுகிறது. காற்று காற்று என்று சுவாசம் கதறுகிறது. சுத்தமான காற்று யார் தருகிறார்கள்? தம்பி. விவரம் புரியாத 10வது படிக்கும் பையன். அதீத செல்லம். கஸ்தூரியை கிண்டல் செய்வான். பூலான் தேவி மாதிரி கொள்ளையடிக்க வந்துட்டியா என்பான். வீடே கைகொட்டி சிரிக்கும். தங்கை ஜெயந்தி கஸ்தூரிக்கு நேர் எதிர். அக்காவின் அழகு குறித்து ஜெயந்திக்கு ஒரு பொறாமை. அவளின் நிலை குறித்து ஒரு ஏளனமும் இருக்கும். பேச்சில் நக்கலும் குத்தலும் சீண்டலும் பறக்கும். அவளுக்கும் +2 முடித்ததும் கல்யாண ஏற்பாடுகள் நடந்தது. ஆனால் ஜெயந்தி பிடிவாதம் பிடித்து உண்ணாவிரதம் இருந்து கல்லூரிக்கு போனாள். அங்கு உடன் படித்த தோழி மூலம் விளம்பர மாடலிங் செய்ய பணம் வந்தது. ரங்கசாமிக்கு அவள் மேல் பிரியமும் தங்களுக்கு கூடுதலாக ஒரு அந்தஸ்து கௌரவம் வந்தது போன்ற உணர்வும் வந்தது. 3 வருட டிகிரி முடிப்பதற்குள் அவள் தனக்கு என்று நகை பணம் சேர்த்திருந்தாள். டிகிரி முடித்ததும் ஒரு விளம்பர கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து அதன் உரிமையாளரையே காதலித்து இதோ இன்று நிச்சயதார்த்தம். பெரிய இடம் கிடைத்ததில் ஜெயந்தி காதலித்தது தப்பாக படவில்லை. அப்பா சம்மதித்தார். வீடு பூரித்தது, பெருமைப்பட்டது, கூத்தாடியது. கஸ்தூரியை ஏளனப்படுத்தியது. அவனால் பெரிய மானக்கேடு. கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்க மாட்டானா உன் புருஷன்? கேவலமா இருக்கு. உனக்கு சாமர்த்தியம் போதாது. நீயும் முடிஞ்ச வரைக்கும் பொறந்த வீட்ல கறக்கலாம்னுதான் நினைக்கிறே.
சீறியது வீடு. எனக்கு இப்படி ஒரு புருஷன் அமைஞ்சா நான் வெளியில தலை காட்டவே மாட்டேன். 5 வருஷம் ஆச்சு. உன்கிட்ட கட்டிக்க ஒரு நல்ல புடவை இருக்கா? ஏதானும் பங்ஷன் வந்தா என்கிட்ட புடவை கேக்கறே. ஜெயந்தி குத்துவாள். எல்லாவற்றையும் தாங்கும் சக்தி கஸ்தூரிக்கு இருந்தது. வாழ்க்கைக் கடலில் பயணம் செய்வது போல் சுற்றிலும் நெருப்பு மலையாக இருந்தது. சீ போ என்று குமரேசனை உதறி வந்தாள். பிறந்த வீடு ஏற்காது. தனியே நின்று சமாளிக்கவும் உதவாது. எங்க மானம் போயிடும். குமரேசன் கிட்ட போ என்று தான் துரத்தும். படிப்பு, திறமை எதுவும் தன்னிடம் இல்லை என்று தாழ்வு உணர்வில் நத்தையாய் தனக்குள் சுருங்கி குமரேசன் எதிரில் இன்னும் சுருங்கி ஒடுங்கிப்போனாள். இப்போது குமரேசன் பல் தேய்த்து நுரையை கோவிலுக்கு அருகில் துப்பிவிட்டு தூ தூ என்று அவள் மேலும் தெளித்த போதும் மௌனமாக நின்றாள். விழுங்கினாலோ பேசினாலோ கோபம் வரும். அடிப்பான். அடிவாங்கி மரத்து விட்டது. உங்கப்பன் கிட்டே பணம் கேட்டியா? கேட்டாலும் அவன் தரமாட்டானே. 2 பொண்ணுங்களை செலவில்லாமல் தாட்டி விடுற சாமர்த்தியசாலி அவன். கஞ்சி ஊத்தி அனுப்பி விட்டவனாச்சே. நான் படிக்காத பரதேசி. 3 பவுன் போட்டு அனுப்பினான். அந்த மாப்பிள்ளை உசத்தி. 30 பவுன் போடறான். கேட்க கேட்க பதிலே பேசாம நின்னா என்னடி அர்த்தம்? குமரேசன் வலிமையோடு கைகளை முறுக்கி சதையில் கிள்ளினான். ஸ். கண்ணீர் எரிச்சலுடன் வெளிப்பட்டது. நான் குளிச்சிட்டு சூலூர் வரைக்கும் போயிட்டு வர்றேன். அதுக்குள்ளே உங்கப்பன் கிட்டே கேட்டு காசு வாங்கி வைக்கிறே. புரியுதா? கையை உதறிவிட்டு கிளம்பினான். புருஷன் தொட்டால் எரியுமா? எரிந்தது. திகு திகுவென்று சிதை வளர்ந்தது போல் உள்ளமும் உடலும். யாரிடம் வாய்விட்டு அலறி அழுது இந்த சிதையை அணைப்பது? குமுறும் இதயத்தோடு வீட்டுக்குள் நுழைந்தாள். எங்கே போயிட்டே? அம்மா சீறினாள். கோவிலுக்கு. தலைக்கு மேலே வேலை கிடக்கு. கோவில்ல என்ன இப்ப கொட்டி வாழுது? இப்படி கசங்கி அழுது வடிஞ்சிக்கிட்டு நிக்காதே. செயின் எங்கே? உன் புருஷன் எடுத்து வித்துட்டானா? கட்டிக்க நல்ல புடவை இருக்கா? ம் ம். 4 வருஷம் ஆச்சு கல்யாணமாகி. புருஷனை அடக்கி வைக்க முடியலை உன்னால. எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிக்கிற. மானக்கேடா இருக்கு. கொஞ்சம் சாமர்த்தியமா இருக்க கூடாதா? பெண்ணை கட்டி கொடுத்தோமா நிம்மதியா இருந்தோமான்னு இருக்க முடியுதா? ஜெயந்திக்கு பெரிய இடம் கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்பட முடியுதா? அவங்க முன்னாடி இதான் என் மூத்த மாப்பிள்ளைன்னு பெருமையா சொல்லிக்கிற முடியுதா? கஸ்தூரி பொறுமை இழந்தாள். இதை எனக்கு கல்யாணம் செய்யறப்போ யோசிச்சிருக்கணும். நீங்க பார்த்து கட்டி வச்சவர் தானேம்மா? நானும் ப்ளஸ் டூல நல்ல மார்க்கு தான். ஆனா உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நீங்க பார்த்த மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டேன். என் புருஷன் மோசம், கெட்டவன்தான். ஆனா அதை தேடித் தந்தது நீங்க தானே? குத்தி காட்டுறியா? ஜெயந்தி ஓடி வந்தாள். பொறாமை உனக்கு. நான் காதலிச்சேன்னு குத்தி காட்டுறேன். ப்ளஸ் டூ படித்த உனக்கே இத்தனை திமிர்னா எனக்கு எத்தனை இருக்கும்? நான் உன்னை சொல்லலை ஜெயந்தி, அம்மா சொன்னதுக்கு பதில் சொல்றேன். என்னை சொல்ல உனக்கென்ன யோக்கியதை? உன் யோக்கியதைக்கு நான் குறைஞ்சு போயிடலை. கஸ்தூரி பொறுமை இழந்து வார்த்தைகளை சிதற விட்டாள். ஜெயந்தி உக்கிரமானாள். வெறி பிடித்தவள் போல் கத்தினாள். வேண்டாமம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். இப்படி பொறாமையில வெந்து வேகிறவங்க மத்தியில எனக்கு கல்யாணமே வேண்டாம். வெறியுடன் ஆவேசமாய் கழுத்து செயினை, கை வளையல்களை கழற்றி எறிந்தாள். ஓவென்று கதறி அலறி ஆர்ப்பாட்டம் செய்தாள். கஸ்தூரி திகைத்து நின்றாள். என்ன சொல்லிவிட்டேன் இப்போது? என் ஆதங்கத்தை யாரிடம் சொல்வது? சாய்ந்து கொள்ள தோள் அம்மாவிடம் கூட கிடைக்காதா? உள்ளம் புலம்பி குமுறியது. சுய பரிதாபத்தால் ஆதங்கத்தில் உள்ளம் நொந்தது. அதை மேலும் நோகடித்தான் குமரேசன். நிச்சயத்துக்காக சமையல்காரருக்கு கொடுக்க 10,000 ரூபாய் அட்வான்ஸ் தந்திருந்தார் ரங்கசாமி. குமரேசனிடம். அதை சமையல்காரருக்கு அவன் தரவில்லை. தன்னிடமே வைத்துக்கொண்டு சூலூர் போனவன் அங்கேயே குடித்து விட்டு கிடந்தான். நாலு பேர் கொண்டு வந்து வீட்டில் கிடத்தினார்கள். அப்பா வீட்டுக்குள் வராதே என்று வாசலோடு துரத்த குமரேசன் முரண்டு பிடித்து உள்ளே நுழைய முயன்றான். மிக நாகரிகமற்ற முறையில் சண்டை எழும்பியது. தரக்குறைவான வசவுகளும் கேவலமான செய்கைகளும் அரங்கேற அப்பாவிடம் சொல்லாலும் குமரேசனிடம் பெல்ட்டாலும் அடி வாங்கினாள் கஸ்தூரி. நன்றி, வணக்கம்.